ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கங்க. போன வீடியோவில் என்னுடைய டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸை பற்றி டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருப்பேங்க. இந்த வீடியோவில் டெலிவரிக்கு அப்புறமா ஒரு 3 டேஸ் கழித்து எனக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணாங்க. ஸோ அதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருந்ததுங்க. எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி, அப்புறம் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ண சொன்னாங்க. பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபேமிலி பிளானிங் வேண்டாம், இப்போவே நீ நார்மல் டெலிவரி ஆயிருக்க, ஸோ அதோட ஸ்டிச்சஸோட பெயினுமே உனக்கு இருக்கும், ஸோ அதனால் இப்போ பண்ண வேணாம், ஒரு 6 மந்த்ஸ் கழித்து பண்ணிக்கலான்னு சொல்லியிருந்தார். ஸோ நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அப்புறம் வந்து ஒரு 3 டேஸ் கழித்து நானே பண்ணிக்கிறேங்கன்னு சொல்லி என் வீட்டுக்காரர்கிட்ட சம்மந்தம் வாங்கிட்டேன். சரி, உன்னோட விருப்பம், உனக்கு ஓகேனா பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாருங்க. எனக்கு டெலிவரி ஆகும் போதே அவங்க ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொன்னாங்க, சரி ஓகே காப்பர்ட்டியாவது போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. பட் என்னால் வந்து அதை மறுக்கவே முடியல. சரி ஓகே, வீட்டில் கேட்டேன்னா வேணான்னு சொல்லிடுவாங்க, சரி ஓகே காப்பர்ட்டியாவது போட்டுக்கலான்ற மாதிரி தான் நான் வந்து சரின்னு சொல்லிட்டேன். பட் வந்து ஒரு 1 டே கழித்து என் வீட்டுக்கார்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண உடனே சரி ஓகே ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபேமிலி பிளானிங்னா ஃபஸ்ட்டு எனக்கு என்னன்னே தெரியல. எங்கள் அம்மா கிட்ட கேட்டதுக்கு அது வந்து ஒரு 2 தையல் போடுற மாதிரி தான் இருக்கும், பெயின்லாம் அந்தளவுக்கு இருக்காதுன்னு சொன்னாங்க. பட் எனக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஃபேமிலி பிளானிங் பண்ணி எங்களோட வார்ட்லேயே வந்து அட்மிட் ஆகியிருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட சில டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கேட்டேன். ஏன்னா இது எனக்கு ஃபஸ்ட் டைம்னால எனக்கு ரொம்ப பயம் இருந்தது. ஸோ எப்படி பண்ணுவாங்க, ஸோ வயிறை கிழிப்பாங்களா, ஸோ அப்படின்னு சொல்லி நிறைய டவுட்ஸ்லாம் இருந்தது. அந்த அக்கா கிட்ட கூப்பிட்டு நான் கேட்டிருந்தேன். ஸோ எப்படி பண்ணுவாங்க, ஸோ எப்படி இருக்கும் பெயின் எல்லாமே கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பெயின் வந்துலாம் இருக்காதுமா, மறுப்பூசி போட்டுருவாங்க, உனக்கு பெயின் எதுவுமே தெரியாது, ஸோ ஈஸியாக தான் இருக்கும், உனக்கு அந்தளவுக்கு வந்து நார்மல் டெலிவரி வழியே நம்ம ஸ்டிச்சஸ் வழியே தாங்கிட்டோம், இது ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாலாம் இருக்காதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க இப்படி சொன்னாலுமே எனக்குள்ளே ஒரு பயம் பதட்டம் இருந்துகிட்டே தாங்க இருந்துச்சு. சரி ஓகே ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் டாக்டர்கிட்ட சொல்லிட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா டியூஸ்டே 6:10க்கு பாப்பா பிறந்தாங்க. அடுத்த நாள் வார்டில் ஷிஃப்ட்டு பண்ணாங்க. நான் வந்து புதன்கிழமையே வந்து டாக்டர் காலையிலே வந்து ரவுண்ட்ஸ் வருவாங்க. ஸோ உங்களோட ஹெல்த் இஷ்யூலாம் எப்படி இருக்குது, ஸோ ஹெல்த் எப்படி இருக்குது, டேப்லெட்ஸ் எல்லாம் கரெக்டாக போடுறீங்களா, ஸோ எல்லாமே கேட்பாங்க. ரெண்டாவது பாப்பான்றதுனால ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்க வில்லிங்காக இருக்கீங்களான்னு கேட்டாங்க. நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். காப்பர்ட்டியும் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ அது எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு ஒரு ஃபைல் மாதிரி கொடுப்பாங்க, அதில் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டாங்க. ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு முன்னாடி மயக்க டாக்டரை பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக நாங்கள் வார்ட்லேருந்து ஒரு 3 பேர் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு ஒவ்வொருத்தங்களாக கூப்பிட்டுட்டு ஹெல்த் இஷ்யூ எதனா இருக்கா, தைராய்டு இருக்கா, பிபி இருக்கா, இதுக்கு முன்னாடி எதனா ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்களா, ஃபஸ்ட்டு பாப்பா வந்து நார்மல் டெலிவரியா சி செக்ஷனா, அப்புறம் உங்களோட வெயிட் எவ்வளோ இருக்குது, பிபி எவ்வளோ இருக்குது, ஸோ தைராய்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஸோ ஹீமோக்ளோபின் லெவல் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க கலெக்ட் பண்ணி ஒரு ஃபைலில் நோட் பண்ணி இவங்க ஃபிட்டு அப்படின்னு சொல்லி அவங்க சைன் பண்ணாதான் நமக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணுவாங்க.
வியாழக்கிழமை மதியமே என்னை கூப்பிட்டு நீங்கள் 8:30க்கெலாம் சாப்பிடணும், நைட்டு 10 மணிக்கு மேலே தண்ணி எதுவுமே குடிக்கக்கூடாது, காலையில் வெறும் வயிற்றுல தான் இந்த ஆப்ரேஷன் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. டெலிவரி ஆகி 3 நாள் கழித்து தான் ஃபேமிலி பிளானிங் பண்ணாங்க. எனக்கு டியூஸ்டே 6:10க்கு பாப்பா பிறந்தாங்க. அடுத்த நாள் வார்டு ஷிஃப்ட் பண்ணாங்க. 2 டேஸ் கழித்து ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி அன்றைக்கி ஒரு 7:30க்கெலாம் வார்ட்லேருந்து ஷிஃப்ட் பண்ணி ஆப்ரேஷன் தேட்டருக்கு அனுப்பிட்டாங்க. போகும்போது எனக்கு இந்த யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. அப்படியே வந்து பின்னல் வந்து நல்லா தூக்கி போட்டு ரிப்பன் போட்டு கட்டணும்னு சொன்னாங்க. மூக்குத்தி, மெட்டி முதற்கொண்டு எல்லாத்தையும் கழட்டி வைக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாதான். ஸோ மெட்டி அப்புறம் மூக்குத்தி, ஸோ எந்த ஜுவல்ஸும் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் எல்லாத்தையும் கழட்டி எங்கள் அத்தைக்கிட்ட கொடுத்துட்டேன். இப்போது தலை வாடுறதாங்க பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் ஸ்கூலுக்கு போகும்போது தலை வாரினா ரெட்டை பின்னல். ஸோ எனக்கு வந்து வாரத்துக்கு சுத்தமாக வரவே இல்லை. நானும் வாரி வாரி பார்க்குறேன், லூஸ் ஆகிட்டே இருந்துச்சு. பட் நல்லா டைட்டாக கட்டணும்னு சொன்னாங்க. எனக்கு சுத்தமாக வந்து இந்த ரிப்பன் கட்டவே வரலங்க, ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச அக்கா தான் வந்து எனக்கு ஃபுல்லாகவே பின்னி அப்புறம் இந்த ரிப்பன் கட்டினாங்க. இந்த ரிப்பன் இன்னும் மேலே தூக்கி கட்டணும்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் வந்து நான் பின்னி எடுத்து மேலே தூக்கி போட்டுட்டேங்க. அப்புறம் திருப்பியுமே வந்து ஊசி போட்டு ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. ஏன்னா நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. எந்த ஒரு தண்ணியுமே நான் குடிக்காமல் அப்படியே தான் படுத்துட்டு இருந்தேன். எனக்கு 8 மணிக்கே செம்ம கேர் ஆகிடுச்சிங்க. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து நைட் எல்லாமே நம்ம ஃபீட் பண்ணுறோம். ஸோ காலையில் இருந்தே நான் சாப்பிடலனாலே எனக்கு கேர் ஆகிடும். நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 8 மணி வரைக்குமே பச்சை தண்ணி கூட வாயில் படவே இல்லை. ரொம்ப தாக்கமாகவே இருந்துச்சு. இன்றைக்கி எங்கள் வார்டில் இருந்து ஒரு 2 பேருக்கு தான் ஃபேமிலி பிளானிங் பண்ணுறாங்க. நாங்கள் 3 பேர் போயிருந்தோம். அடுத்த நாள் வந்து அவங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் கீர்த்தனான்ற பொண்ணுக்கும் மட்டும்தான் இன்றைக்கி ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதா வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு தான் ஃபேமிலி பிளானிங் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து நான் போயிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஆப்ரேஷன் தேட்டர் போன உடனே ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளேயே ஒரு 6-7 ரூம் கிட்டே இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு ரூமில் வந்து நான் கொஞ்சம் நேரம் படுத்துட்டேன். ஸோ அப்படியே வந்து ட்ரிப்ஸ் ஏறிட்டே தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழித்து வந்து நீங்கள் ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்காக தானே வந்தீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நானும் ஆமான்னு சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்தாங்க இல்லையா ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எனக்கு பண்ணாங்க. எனக்கு பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா 9:15 9:30 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ 1 ஹவர் கிட்டவே ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளே இருக்கக்கூடிய ரூம்லேயே வந்து நான் படுத்துகிட்டே தான் இருந்தேன். ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடாம இருந்தனால ரொம்ப கேராக இருந்தது. அதனால ட்ரிப்ஸ் பாட்டு ஏறிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்காக டாக்டர் வந்து கூட்டிகிட்டு உள்ளே போனாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா பாத்ரூம் போயிட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து டாப்பால் மட்டும் போடாதீங்கன்னு சொன்னாங்க. எதனால் அப்படி சொன்னாங்கன்னா, ஏன்னா நம்ம நைட்லேருந்தே சாப்பிடாம இருக்கிறதுனால ரொம்ப கேராக இருப்போம், மயக்கம் போட்டு விழுந்துட்டோம்னா டாப்பால் போட்டுட்டு. ஸோ அதனால் அவங்க வந்து டாப்பால் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போயிட்டு நான் வந்துட்டேன். வந்த உடனே திருப்பியும் வந்து படுக்க சொல்லிட்டாங்க.
ட்ரிப்ஸ் வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா ஏறிட்டே இருந்துச்சுங்க. அப்புறமா ட்ரிப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு பயப்படாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்கன்னு சொன்னாங்க. உள்ள ரூம் கூட்டிகிட்டு போகும்போதே எனக்கு கேர் ஆன மாதிரி ஆயிடுச்சு. பட் டாக்டர்ஸ் எல்லாமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஸோ பயப்படாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, எங்கே இருக்கீங்க, ஸோ அந்த மாதிரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து மைண்டு வந்து பயத்துக்கு போகக்கூடாதுன்ற மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் எழுந்து உட்கார சொன்னாங்க. நடு முதுகெலும்புல ஒரு 2 ஊசி கிட்ட போட்டாங்க. ஊசி போட்ட உடனே நான் படுத்துட்டேன். ஊசி போடும் போது லைட்டாக பெயின் இருந்துச்சுங்க எனக்கு. நான் லைட்டாக படுத்த உடனே பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து மேலே வந்து கை வச்சு இந்த இடம் வந்து வலிக்குதா, இல்லை வயிற்றாண்ட இருக்கக்கூடிய அந்த இடத்தை கிள்ளி இந்த இடம் வலிக்குதான்னு கேட்டாங்க. இந்த இடத்த விட அந்த இடம் வந்து வலிக்கிறது கம்மியாக தான் இருக்குன்னு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறமா தான் காலெல்லாம் மறுத்து போயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து லைட்டாக கத்தியால் கிழிச்சு ஸோ அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம வந்து பயம் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசிகிட்டே இருந்தாங்க. பேசிக்கிட்டே வந்து தான் அந்த ஃபேமிலி பிளானிங் பண்ணாங்க. பண்ணும்போது எனக்கு கண்ணை வந்து மூடிட்டாங்க, ஏன்னா நம்ம அதை பார்த்து பயந்துருவோம்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட தான் ஆச்சு. பட் அவங்க பண்ணதோட பெயின் வந்து எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. ஸோ அப்படியே பேசிக்கிட்டே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே டாக்டர்ஸ் எல்லாமே நடந்துக்கிட்டாங்க. ட்ரீட்மெண்ட் ஆல்சோ ரொம்ப நல்லா இருக்குது. நான் வந்து பனிமலர் பூந்தமல்லி ஹாஸ்பிட்டலில் தான் வந்து டெலிவரி பார்த்தேன். ஃபேமிலி பிளானிங்கும் பண்ணேங்க. டாக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே நடந்துக்கிட்டாங்க. ஃபேமிலி பிளானிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா என்னால் எழுந்துக்கவே முடியலை. ஒரு 1 hour 2 hours கிட்டவே கால் மறுத்து போய் தான் இருந்துச்சு. அப்படியே உள்ளே வந்து கூட்டிகிட்டு போய் இன்னொரு ரூமில் வந்து இன்னொரு பெட்டில் வந்து போடுறதுக்காக கால் கையை தூக்கி எடுத்துகிட்டு போய் போட்டாங்க. ஸோ எனக்கே ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு. பட் அவங்க பேசின விதம் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்குது. ஃபேமிலி பிளானிங் பண்ணும்போது அந்த பெயின் இல்லைங்க. பட் வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணதுக்கு அப்புறமும் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. எனக்கு இன்னும் பயம் ஆயிடுச்சு. ஐயோ, நேற்று நைட்லேருந்தே தண்ணி குடிக்கலையே, இப்பயாவது தண்ணி குடிப்பீங்களான்னு சொல்லி தண்ணிக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கள் அம்மா எங்கள் அத்தை எல்லாமே அடிக்கடி வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. எனக்கு தண்ணி கொஞ்சமாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். டாக்டர் வந்து தண்ணி குடிக்கவே கூடாது, 5 மணி வரைக்கும் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. எனக்கு ஃபேமிலி பிளானிங் 10:30க்கெலாம் முடிஞ்சிடுச்சு. ஈவினிங் 5 o'clock வரைக்கும் உயிர் கையில் பிடிச்சிட்டு படுத்துட்டு இருந்தேன். 5 o'clock கிட்ட ஆன உடனே டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு ஸ்டிச்சஸ் எல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே தண்ணி கொடுங்க, ஜூஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு உயிரே வந்ததுங்க. டாக்டர் வந்த உடனே பாத்ரூம் போகணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா பாத்ரூம் போயிட்டு வந்துட்டு நான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து படுத்துக்கிட்டேன். அப்புறமா அம்மா வந்து சாத்துக்குடி ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. சாத்துக்குடி ஜூஸும் அப்புறம் தண்ணியும் குடித்த உடனே தான் எனக்கு உயிரே வந்ததுங்க. ஃபேமிலி பிளானிங் பண்ணதை விட ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் வந்து தண்ணி எதுவுமே குடிக்காமல் இருக்கணும்னு சொன்னது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட்டு வந்து நார்மல் டெலிவரியை விட சி செக்ஷன் வந்து எவ்வளோ கஷ்டன்றதை நான் ஃபேமிலி பிளானிங் பண்ணும்போது தான் உணர்ந்தேனே. ஏன்னா 2 தையல் போட்டதுக்கே எனக்கு வந்து வயிறு வலி, முதுகு வலி அதிகமாக இருந்துச்சு. சி செக்ஷன் பண்ணால் ஒரு 6-7 தையலுக்கு மேலே போடுவாங்க. அவங்களோட வலியெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது.
ஒரு வழியாக 2 குழந்தை பிறந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணிவிட்டு சீக்கிரமாக என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போனது ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. என்னுடைய நார்மல் டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் என்னுடைய ஃபேமிலி பிளானிங் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.